நம்முடைய சாஸ்திரங்களிலும் நம்பிக்கைகளிலும் ஒருவருக்கு விரைவில் திருமணம் நடைபெறப் போகிறது என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமான 11 அறிகுறிகளை இப்போது பார்க்கலாம். முதலில், கனவில் மாலை, சங்கிலி அல்லது வளையல் போன்ற நகைகள் தோன்றினால் அது விரைவில் திருமணம் நடக்கப் போகும் அறிகுறி. இரண்டாவது, கனவில் மாமரம் அல்லது மாம்பழம் தோன்றினால் அது நல்ல மணவாழ்வு விரைவில் கிட்டும் சின்னம். மூன்றாவது, கோயிலில் மணி ஒலி திடீரென கேட்பதும் திருமண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை குறிக்கிறது. நான்காவது, தாமரை மலரை காண்பதும் மகாலட்சுமி அருளால் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க போகும் சின்னமாகும். ஐந்தாவது, வீட்டு வாசலில் மாடு வந்து நிற்பதும் திருமண நிகழ்ச்சி வீட்டில் நடைபெறப்போகும் அறிகுறியாக கருதப்படுகிறது. ஆறாவது, கனவில் பசுமை வயல், மலர் தோட்டம் போன்றவை தோன்றினால் திருமணம் விரைவில் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏழாவது, வீட்டில் துளசி செடி திடீரென செழித்து வளரும் போது அது திருமண சின்னமாக கருதப்படுகிறது. எட்டாவது, பறவைகள் வீட்டில் கூடு கட்டினால் அது குடும்பத்தில் விரைவில் நல்ல நிகழ்ச்சி நடக்கப்போகும் சின்னமாகும். ஒன்பதாவது, கனவில் வெள்ளை ஆடை அணிந்தவர்களை பார்ப்பது திருமண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை குறிக்கிறது. பத்தாவது, திடீரென வீட்டில் திருமண இசை அல்லது நாதஸ்வரம் ஒலி கேட்பது சாஸ்திரப்படி நல்ல மன சின்னமாகும். 11வது, வீட்டில் பால் திடீரென அதிகம் கொதித்து பொங்கினால் அது விரைவில் திருமண விழா நடைபெறும் சின்னமாகும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் நம்பிக்கைகள். வாழ்க்கையில் எப்போதாவது இவை நடந்தால் விரைவில் திருமண வாழ்வு அமைவதாக நம்பப்படுகிறது.